கோவையில் தேசிய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை மாநாடு தொடக்கம். நானூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் பங்கேற்பு. சர்வதேச ஒளிபரப்பு, சிறப்பு பயிற்சிகள், சிறப்பு அம்சம். கோவை ஜெம் மருத்துவமனை மற்றும் இந்திய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை சங்கம் இணைந்து ஜூன் பதினாலு, பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கோவையில் தேசிய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை மாநாட்டை நடத்தி வருகின்றனர். இந்த நிகழ்வில் இந்தியாவின் பல மாநிலங்களைச் சேர்ந்த நானூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் பங்கேற்று வருகின்றனர். மாநாட்டை டிரான்ஸ்டன்ட் செயலர் டாக்டர் கோபாலகிருஷ்ணன், ஜெம் மருத்துவமனை தலைமைச் செயல் அதிகாரி டாக்டர் பிரவீன்ராஜ் முன்னிலையில் துவக்கி வைத்தார். மாநாட்டில் ரோபோட்டிக் மற்றும் லாப்ரோஸ்கோபிக் முறைகள், அறுவை சிகிச்சை நுட்பங்கள், மயக்க மருந்து முன்னேற்றங்கள் உள்ளிட்டவை பற்றி விரிவாக விவாதிக்கப்படுகிறது. மாநாட்டின் முன்னோடி அம்சமாக தென்கொரியாவின் சியோலிலிருந்து நேரலை அறுவை சிகிச்சை ஒளிபரப்பானது. மேலும் இந்தியாவில் முதல் முறையாக தீவிர சிகிச்சை செவிலியர்களுக்கான முழுநாள் கல்லீரல் ஐசியு பயிற்சி நடைபெற்றது. இதனுடன் மாற்று அறுவை சிகிச்சை ஃபெலோஷிப் முடித்த பத்து நிபுணர்கள் பட்டம் பெற்றனர். உறுப்பு செயலிழப்பின் காரணங்களை தவிர்க்க ஆரோக்கிய வாழ்க்கை முறை அவசியம் என டாக்டர் கோபாலகிருஷ்ணன் தெரிவித்தார்.
இந்த மாநாடு வந்து மிக அருமையான ஒரு மாநாடு. ஜெம் ஹாஸ்பிட்டல் அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. என்ன டிஸ்கஸ் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த மூளை சாவு ஏற்பட்ட நபர்கிட்ட இருந்தோ பெறக்கூடிய உறுப்புகளில் வந்து கொஞ்சம் நல்லா இல்லாத அதில் அதாவது எது வந்து கரெக்டாக யூஸ் பண்ணி அது கரெக்டான முறையில் அது பயனளிக்கும் முறையில் இருக்கும் அப்படின்றது ஒன்று. சில சமயம் அதில் ஒரு குறிப்பிடத்தக்க அளவில் சில டிரேஞ்ச்மெண்ட் இருந்ததுன்னா அது எந்த அளவு வரைக்கும் கொண்டு போகலாம், அது எப்படி நிவர்த்தி பண்ணலாம், அதுக்கு எக்ஸ்ட்ரா எஃபர்ட்ஸ் என்ன எடுக்கணும், அதை சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றுறதுக்குன்றதுக்கான ஒரு நுணுக்கமான ஒரு மாநாடு. முக்கியமான காரணங்கள் கேட்டிங்கன்னா ரெண்டு விதமாக பிரிக்கலாம். அது ஒன்று வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ். இப்போ கிட்னியெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா டயபெட்டிஸ், நீரிழிவு நோய், உயர் ரத்த அழுத்த நோய், ஹைப்பர் டென்ஷன், அப்புறம் மார்பிட் ஒபிசிட்டி, மிக அதிக உடல் பருமன், இதெல்லாமே வந்து கான்ட்ரிபியூட்ஸ் ஃபார். இன்னொன்று வந்து லிவர் பார்த்திங்கன்னா, இந்த இப்போது ஃபேட்டி லிவர்னு கேள்விப்பட்டிருக்கீங்க. அதாவது உடலில் வந்து கொழுப்பு அதிகமாகுது. நமக்கு தேவையான அளவை காட்டிலும் அதிகமாக கலோரிஸ் உட்கொள்ளும் போது என்ன ஆகுதுன்னா, தேவையான அளவு மட்டுமே சாப்பிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதிகமாக நம்ம சாப்பிடும்போது என்ன ஆகும்னா, அதிகமாக இருக்கிற எனர்ஜி வந்து அது ஃபேட்டாக மாறி கொழுப்பாக மாறி லிவரில் அடைச்சிக்கும். முன்னாடியெல்லாம் வந்து லிவரில் கொழுப்பு இருந்தால் அதனால் என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியாகும்னு நினச்சிருந்தோம். ஆனால் அப்படி இல்லை. அதில் வந்து குறிப்பிடத்தக்க அளவு நபர்கள் வந்து அதனாலேயே காலப்போக்கில் லிவர் ஃபெயிலியர் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி ஆல்கஹால், அப்புறம் வைரஸஸ், லிவரை பாதிக்கக்கூடிய viruses, hepatitis B, hepatitis C, இன்னும் சில ரேர் டிசீசஸ், இந்த மாதிரி பல காரணங்களால் லிவர் எஃபெக்ட் ஆகுது. கிட்னி வந்து நான் ஏற்கனவே சொன்னபடி ஹைப்பர் டென்ஷன், டயபெட்டிஸ் தான் முக்கியமான காரணங்கள். ஆனால் இப்போ அதை விட முக்கியமான காரணம்னு கேட்டிங்கன்னா இந்த என்விரான்மெண்ட், என்விரான்மெண்டல் பொல்யூஷன்.